ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியுங்களா? பக்கத்து வீட்டு தோட்டத்தில் நம்ம திருட்டு கொய்யா பறிக்க போகிறோம், ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் கொய்யா மரம், பார்த்தீங்களா? இதுதான் திருட்டு கொய்யா, சரிங்களா? அப்பா பறிச்சாச்சுப்பா. இது திருட்டு கொய்யா. இது யாருக்கும் சொல்லிடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா லீக் அவுட் பண்ணுறக்கூடாது திருட்டு கொய்யா. ஃப்ரெண்ட்ஸ், திருடி தின்னாதான் ருசி நிறைய இருக்குமா. அம்பிகா, நான் ஒன்று எடுத்துட்டு வந்துக்கிறேன். இது என்ன தெரியுதுங்களா? திருட்டு கொய்யா, சரிங்களா? இது நம்ம எப்படி இருக்குன்னு கத்தியால் கட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரம் போயிட்டு கத்தி எடுத்துட்டு போ, சீக்கிரம் போ. பாருங்க, இப்போ திருட்டு கொய்யா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாத்தீங்களா, என்ன சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதான் திருட்டு கொய்யா. திருட்டு கொய்யா இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க.